ஆட்சிக்கு வந்து 2 வாரம் ஆச்சு, மோடியால் இந்த முடிவை கூட எடுக்க முடியலையே அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. பிரதமர் மோடி 3ஆம் முறை ஆட்சி அமைத்து 2 வாரம் ஆகியும் கூட இன்னமும் அவரால் மிக முக்கியமான ஒரு முடிவை எடுக்க முடியாத சூழல் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஜூன் 26ஆம் தேதி நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தல் நடக்க உள்ளது. அதற்கு முன்னதாக ஜூன் 24ஆம் தேதி தொடங்கும் 18வது மக்களவையின் முதல் அமர்வின் போது சபாநாயகர் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்ய பாஜக NDA கூட்டணி கட்சிகளை அணுகும் என்றும், பாஜகவினுடைய முன்மொழிவுக்கு NDA கூட்டணி கட்சிகள் சம்மதித்தால் தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமில்லை, இல்லை என்றால் தேர்தல் நடத்த வேண்டியிருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் இந்த ஒரு விவகாரத்தில் மட்டும் பாஜகவிற்கு விட்டுக் கொடுக்க நாயுடு விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. chandrababu naidu, நிதிஷ்குமார் இருவரும் பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பதவியை பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்தும் வருகின்றனர். பாஜகவிற்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் ஏற்கனவே கூட்டணி கட்சிகளுக்கு 18 அமைச்சரவை பதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் லோக்சபா ஸ்பீக்கர் யார் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. லோக்சபா சபாநாயகர் பதவியை தேர்வு செய்வது கடினமானது. சபாநாயகர் பதவி கட்சி சார்பற்றதாக இருக்க வேண்டும். அதே சமயம் மைனாரிட்டி அரசு அமையும் போது, கூட்டணி ஆட்சியின் போது ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழும் அபாயம் உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமான நம்பிக்கையில்லா தீர்மானம், குதிரை பேரம், எம்பிக்கள் தகுதி நீக்கம் போன்ற சம்பவங்கள் நடக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. இதனால் சபாநாயகர் பதவி முக்கியமானதாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் chandrababu naidu, நிதிஷ்குமார் இருவரும் ஸ்பீக்கர் போஸ்டை பாஜக கூட்டணியில் பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்தும் வருகின்றனர். இரண்டு பேருமே சபாநாயகர் பதவியை தங்களுக்கான இன்சூரன்ஸாக பார்க்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்நிலையில் எம்பிக்கள் கொறடா உத்தரவை மீறி ஆட்சிக்கு வாக்களிக்கும் போது அவர்களை தகுதி நீக்கம் செய்யும் அதிகாரம் சபாநாயகருக்கு இருக்கும். இதில் கோர்ட் கூட தலையிட முடியாது. உதாரணமாக எதிர்காலத்தில் பாஜக ஆட்சிக்கான ஆதரவை தெலுங்கு தேசம் வாபஸ் வாங்குகிறது என்று வைத்துக் கொண்டால், அப்படி தெலுங்கு தேசம் எம்பிக்களை பாஜக பிரித்து தங்கள் பக்கம் இழுக்கலாம். இதனால் தெலுங்கு தேசம் எம்பிக்கள் கொறடா உத்தரவை மீறி பாஜகவிற்கு வாக்களிக்கும் வாய்ப்புகளும் உள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் தெலுங்கு தேசத்து எம்பி சபாநாயகராக இருந்தால் அவர் அணி மாறி வாக்களிக்கும் எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்ய முடியும். அதுவே பாஜக எம்பியாக இருந்தால் தெலுங்கு தேசம் எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்து அணி மாறும் எம்பிகளுக்கு ஆதரவாக கூட செயல்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இதேதான் நிதிஷ்குமார் கட்சியிலும் இதன் காரணமாகவே chandrababu naidu, நிதிஷ்குமார் இருவரும் ஸ்பீக்கர் போஸ்டை பாஜக கூட்டணியில் பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்தும் வருகின்றனர். இதனால் இரண்டு பேருமே சபாநாயகர் பதவி வேண்டும் என்று உறுதியாக கேட்டுள்ளனர். என்ன நடந்தாலும் எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேண்டும் என்று உறுதியாக கேட்டும் இருக்கின்றனர். பெரிய அமைச்சரவை எல்லாம் தாங்கள் கேட்கவில்லை, அதனால் எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேண்டும் என முக்கியமாக chandrababu naidu உறுதியாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.